எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து அடுத்த பாடலை பார்க்கலாம். That which has a form is not real. Only the formless is permanent. எதற்கு ஒரு உருவம் இருக்கிறது அது உண்மையானதல்ல. இது நாம் கோயிலில் வணங்கும் கடவுளுக்கு பொருந்தும். எங்கு சிலைகள் இருக்கிறதோ அவை உண்மையில்லை என்கிறார். அந்த சிலைகள் கூட உண்மையானதல்ல, அவைகளும் மாறும், ஒரு நாள் அழியும். ஆனால் அழியாமல் இருப்பது இறைவன் ஒருவனே, உருவமற்ற இறைவன் ஒருவனே என்கிறார் அஷ்டவக்கிரர். இது உனக்கு புரிந்த பின்பு நீ மாயைக்குள் திரும்பவும் செல்ல மாட்டாய் என்கிறார். எது மாயை என்று நீ புரிந்து கொண்டால் திரும்பவும் நீ மாயைக்குள் செல்ல மாட்டாய். எது மாயை என்று உனக்கு தெரிந்தவுடன் நீ திரும்பவும் மாயைக்குள் செல்ல மாட்டாய். பின்பு எப்படி இருப்போம்? இது எப்படி இருப்போம்? நீங்களே இந்த பதிலை கண்டுபிடியுங்கள். எதற்கெல்லாம் உருவம் இருக்கிறதோ அவைகளெல்லாம் மாயை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் உண்மை நிலை உங்களுக்கு உணர வாய்ப்பிருக்கிறது என்கிறார் அஷ்டவக்கிரர். நம் கண், காது, மூக்கு, வாய், தோல் இவைகளால் உணரப்படும் அனைத்தும் மாயை. மாயை என்று புரிந்து கொள்வதற்கு இதை விட மிக எளிமையான விளக்கம் இருக்காது என்று தான் நினைக்கிறேன். நம்மால் எதை பார்க்கிறோமோ, எதை கேட்கிறோமோ, எவை சுவைக்கிறோமோ, எவைகளை உணர்கிறோமோ எல்லாமே மாயை என்கிறார் மாயை பற்றி அறிந்த பெரியோர்கள். இதைவிட சிறிய விளக்கம் மாயை பற்றி கூறுவது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் நான் மாயை பற்றி ஒரு முழு புஸ்தகமே இத்தாலிய மொழியிலிருந்து ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறேன். ஆனால் மாயை விளக்குவதற்கான பெரிய புஸ்தகமே இருக்கிற பல புஸ்தகங்கள் இருக்கின்றன. ஆனால் மாயைக்கு மிக எளிமையான விளக்கம் இதுதான். ஆனால் மாயையிலிருந்து ஒருவன் இதெல்லாம் மாயை என்று ஒருவன் உணர்ந்து கொண்டால் அவன் திரும்பவும் மாயைக்குள் செல்ல மாட்டான். இல்லையே மாயை இது மாயை என்று எப்பொழுதும் உணர்ந்த நிலையிலே இருப்பான் என்கிறார் அஷ்டவக்கிரர். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.